தமிழக ஆளுநர் RN Ravi மீது திமுக அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ்.பாரதி குற்றச்சாட்டு. சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள திமுக தலைமை அலுவலகம் அண்ணா அறிவாலயத்தில் உள்ள கலைஞர் அரங்கில் திமுக மாணவர் அணியின் மாவட்ட, மாநில அமைப்பாளர், துணை அமைப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களை சந்தித்த திமுக அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ்.பாரதி, அசோக் நகர் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்வை திட்டமிட்டு செய்துள்ளனர். ஆளுநர் RN Ravi Tamil Nadu பள்ளிக் கல்வியின் தரத்தை குறித்து பேசியதற்கும் இந்த நிகழ்விற்கும் பின்னணி உள்ளது. அதனை அறிந்த அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் இதுபோல் இனி நடைபெறாமல் அனைவரும் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் கூறினார்.
இது திட்டமிட்டு யாரோ செய்கிறாங்க. ஆளுநர் பேசியதற்கும் இது மாதிரி ஒரு சம்பவம் நடைபெற்றதற்கும் ஆளுநர் கல்விக் கொள்கை பற்றி விமர்சித்து சொல்லியிருக்கார். இப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்கும் ஏதோ ஒரு பின்னணி இருக்குது. அதை அறிந்து புரிந்து அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறது. உடனடியாக இது மாதிரி நடக்கக்கூடாது. நான் கூட பேசுகிற போது குறிப்பிட்டேன். ஆகவே இந்த மாதிரி சில புல்லுருவிகள் அங்கங்கே வருவாங்க. அதை அரசு உடனடியாக கவனித்து 24 மணி நேரத்துக்குள் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.